வேத வினாவிடை. அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசுப்பார்க்கே மகிமை உண்டாவதாக. கேள்வி ஒன்று. எருசலேமின் அலங்கம் இடிப்பட்டது என்றும் அதன் வாசல்கள் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் கேள்விப்பட்டபோது உபவாசித்தவர் யார்? Options A Nehemiah, B அகாஸ்வேரு, C Koresh, D Abimelech. சரியான விடை ஏ நெகேமியா. நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வசனங்கள். கேள்வி இரண்டு. வியாதிப்பட்டிருந்த தன் குழந்தைக்காக உபவாசித்தவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஏ ஈசாக்கு, பி ஆபிரகாம், சி தாவீது, டி ஏலி. சரியான விடை சி தாவீது. இரண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். கேள்வி மூன்று. அபாயகரமான சட்டமீறுதலுக்கு உட்பட்டு ராஜாவை சந்திக்கும் முன்பாக உபவாசித்த ஸ்திரீ யார்? Options A Esther, B Deborah, C Ruth, D Rahab. சரியான விடை ஏ எஸ்தர். எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினைந்து பதினெட்டு வசனங்கள். கேள்வி நான்கு. தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்த ஸ்திரீ யார்? ஆப்ஷன்ஸ் ஏ அன்னாள், B Naomi, C Elizabeth, D Deborah. சரியான விடை ஏ அன்னாள். லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தாறு முப்பத்தேழு வசனங்கள். கேள்வி ஐந்து. தேவனிடத்திலிருந்து வந்த தரிசனத்தின் பொருளை அறிந்து கொள்ளும்படியாக உபவாசித்தவர் யார்? Options A Azariah, B Ananiah, C Zechariah, D Daniel. சரியான விடை டி தானியேல். தானியேல் பத்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள். கேள்வி ஆறு. எலியா தீர்க்கதரிசி மூலமாய் தான் செய்த குற்றங்கள் சுட்டி காண்பிக்கப்பட்ட போது உபவாசித்தவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஏ தரியு, B Ahab, C Koresh, D Naaman. சரியான விடை பி ஆகாப். ஒன்று ராஜாக்கள் இருபத்தோராம் அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தேழு வசனங்கள் வரை. கேள்வி ஏழு. சிறையிருப்பிலிருந்து வந்தவர்கள் அந்நிய ஸ்திரீகளை மணந்து கொண்டதின் நிமித்தம் உபவாசித்தவர் யார்? Options A Ezra, B Daniel, C Ezekiel, D Joel.
சரியான விடை ஏ எஸ்ரா. எஸ்ரா பத்தாம் அதிகாரம் இரண்டு ஆறு வசனங்கள்.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.